வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் சேனல் மூலம் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் பருத்தித்துறை வடை. வாங்கோ, இந்த பருத்தித்துறை வடை எப்படி நான் செய்தனான் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
இன்றைக்கி வந்து நான் யாழ்ப்பாணத்து ஸ்பெஷலில் பருத்தித்துறை வடை செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து சில்லி பிளேஸ் எடுத்திருக்கிறேன், கட்டத்தூள் எடுத்திருக்கிறேன், இது ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன், தேவைக்கேற்ப உப்பு எடுத்திருக்கிறேன், பெருஞ்சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். இது வந்து அவிக்காத கோதும்பமாக ரெண்டு சுண்டு எடுத்திருக்கிறேன், ரெண்டு கப்பு. நீங்கள் எதாலே அளக்குறீங்களோ அதாலேயே இல்லை அளந்து எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி அவிச்ச கோதும்பமா வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கிறேன். உளுந்து வந்து ஒரு சுண்டு எடுத்திருக்கிறேன். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ இந்த பருத்தித்துறை வடையை எப்படி நாங்கள் செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல வந்து இதில் இருக்கிற உளுந்திலே அருவாசியை நாங்கள் நல்லா அரைச்செடுக்க வேணும். அதை முதல்ல அரைச்செடுப்போம். இப்போ வந்து நான் சின் சின்ன மிச்சி ஜாரில் வந்து கொஞ்சமாக இதை எடுத்து உளுந்து போட்டு அரைக்க போகிறேன். இதை நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறேன். இப்போ பாருங்க, நான் அருவாசி உளுந்து அரைச்சிட்டு அருவாசி உளுந்தை வந்து பா முழுசாவே அப்படியே போட்டிருக்கிறேன். இப்போ அரைச்ச உளுந்தையும் இதிலேயே நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம். இது அரைச்ச உளுந்து நல்லா பைன் அரைச்சிங்களன்னா நல்லா. இப்போ இந்த உளுந்துக்குள்ள இப்போ இந்த அரைக்காத உளுந்தும் அரைச்ச உளுந்தும் போட்டுட்டேன். இப்போ இதுக்குள்ளே ஒவ்வொன்று ஒன்றா போடுவோம். இது இப்போ அவிக்காத கோதுமை மாவை இதில் போடுறேன். இப்போ அவிச்ச கோதுமை மாவையும் போடுறேன். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. உரப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சில்லி பிளேஸ் போட்டுக்கொள்ளுங்க.
பெருஞ்சீரகம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. முதல்ல தண்ணி விடாதீங்க, எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குழையுங்க. இப்போ தண்ணி விடாமையே முதல் குழைக்கிறோம்னு சொன்னால் உளுந்தும் உளுந்து வந்து நாங்கள் அரைச்சி போட்டிருக்கிறோம், அதுலேயே கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்கும். அளவில்லாமல் நாங்கள் தண்ணியை விட்டோம்னா தண்ணி ஆகிடும். இது வந்து நல்லா சப்பாத்தி மா பருவத்துக்கு இதை குழைச்செடுக்க வேணும் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்க, தண்ணி கொஞ்சம் முடியல, ஆனால் குழைச்சி வேற எப்படி வந்திருக்குன்னு சொல்லி இனித்தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு குழைக்க வேணும். இப்போ வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கையில் விட்டு விட்டு தெளித்து தெளித்து தான் நான் குழைக்க போகிறேன். குழைக்கும் போதே உங்களுக்கு தெரியும் கலர் வந்து நல்லா வரும். ஏன்னு சொன்னால் இந்த சில்லி பிளேஸ் போட்டபடியாக உங்களுக்கு தனி மிளகா விருப்பம் விருப்பம் என்னாலும் நீங்கள் தனி மிளகா தூளாக போடலாம். இதுக்கு பருத்தித்துறை வடைக்கு வந்து சில்லி பிளேஸ் தான் போடுவீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லை நீங்கள் கருவேப்பிலை வேணுமென்றாலும் கருவேப்பிலை போட்டுக்கொள்ளலாம். நான் கருவேப்பிலை போடலை, நான் இதை கொஞ்சம் கன நாளைக்கு வச்சு சாப்பிடலாம்ன்றதுக்காண்டி கருவேப்பிலை போடல. கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போடுவினா. ஆனால் பருத்தித்துறையில் வந்து இப்படித்தான் செய்வினோம் இந்த வடை. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி செய்வினோம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்து கொள்ளலாம். இதை இப்போ நல்ல வடிவாக நான் சப்பாத்தி மா பருவத்துக்கு குழச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது பாருங்கம்மா, நான் எப்படி குழச்சிருக்கிறேன்னு சொல்லி நல்லா சப்பாத்தி மா பருவத்துக்கு குழச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை வந்து நீங்கள் உங்களுக்கு உருண்டை எவ்வளவு தட்டை வடை எவ்வளவு அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக உருட்டியை உருட்டி தப்பி எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து இதே அளவிலேயே உருண்டைகள் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ள போகிறேன். என்னென்னு சொன்னால் இந்த அளவிலேயே நாங்கள் ஒரே சமனாக தட்டி எடுக்கலாம் வடை. இது வந்து நல்ல பருத்தித்துறையில் தான் இந்த பருத்தித்துறை வ வடை என்று சொல்கிறது. பருத்தித்துறையில் தான் கூடுதலான ஃபேமஸாக இருந்தது இந்த வடை. இப்போ பாருங்க, நான் எல்லாத்தையும் உருட்டி இப்படி எடுத்துட்டு இப்போ நான் வந்து ஒரு பொலித்தீன் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பொலித்தீனில தான் தட்ட போகிறேன். என்னென்னு சொன்னால் பொலித்தீனில் தட்டி எடுத்தீங்கன்னா சுகமாக போட்டுக்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சப்பாத்தி உருட்ட கல் இருந்தால் தட்டி இருந்தாலும் அதில் உருட்டி நீங்கள் கட் பண்ணியும் எடுக்கலாம். இது வந்து பொலித்தீனன்றபடியாக டக்குன்னு சுகமாக எடுபடுமன்றத்துக்காண்டி நான் பொலித்தீனில் வச்சு தப்புறேன்.
இந்த பொலித்தீனில் வந்து நான் வச்சு தப்புறேன் பாருங்க. சுகமாக டக்குன்னு தப்பி கொள்ளலாம், ஒட்டவும் மாட்டுது, டக்குன்னு வெறும். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அதே சைஸுக்கு வச்சு நீங்கள் இந்த பொலித்தீனில் தட்டி தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. நான் இதே மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். எடுத்துட்டு நாங்கள் எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக வந்துருக்கு பாருங்க. கையில் எடுக்கவும் ஒட்டாமல் வருது பாருங்க, இப்படி இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் உங்களை தட்டிட்டு நான் காட்டுறேன், பொரிக்கும் போது பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதே மாதிரியே எல்லா மாவிலையும் நான் இப்படி தட்டி தட்டி தட்டு வடை செய்ய போகிறேன் பாருங்க. இதே மாதிரி நீங்களும் தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து நான் அடுப்பில் ஒரு சட்டி வச்சிருக்கிறேன் இந்த தட்டு வடை பொரிக்கிறதுக்கு. இப்போ வந்து அடுப்பை நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ இது வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடறட்டுக்கும், அது வரையும் நாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் கொதிச்சிட்டுது. நான் இப்போ கொஞ்சம் ஒண்டொண்டா போட்டு பொரிச்செடுப்பேன். மெல்லமாக போட்டு பொரிச்செடுங்க. இதில் வந்து ஒன்று தான் போடலாம், ஒன்றில் ரெண்டு தான் என்னுடைய சட்டியில் போடலாம். நான் போட்டு பொரிச்சிட்டு காட்டுறேன். பொரியிற பாருங்க. பார்த்தீங்கன்னால தெரியும் உங்களுக்கு எப்படி வந்து பொரிஞ்சு வந்து நிற்கிது மேலேன்னு பாருங்க. உங்களுக்கு நல்ல உரைப்பு வேணும், நல்லா கலராக வேணுமென்று சொன்னால் நீங்கள் தனி மிளகாய் தூளும் போடலாம், அதை விட காரமாக கூடவும் போடலாம். நான் வந்து எங்களோட வீட்டில் நாங்கள் எல்லாரும் சாப்பிட்றதால, சின்னாக்கள் பெரியாக்கள் என்று சாப்பிட்றதால அளவான உரைப்பில் நான் போட்டு செய்திருக்கிறேன். என்னுடைய வீடியோக்களை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வடிவாக நல்லா பொன்னிறமாக வெறும் வரையும் நாங்கள் இதை பொரிச்செடுக்கணும். நல்லா சிவந்து வர வேணும். இப்போ தான் கன நாளைக்கு வச்சு சாப்பிடலாம், மொறு மொறுப்பாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தட்டுவடை நல்லா வந்து பாருங்க எவ்வளோ வடிவாக வந்திருக்குன்னு பொரிஞ்சு. இதே மாதிரி மற்றதையும் நாங்கள் போட்டு பொரிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சூப்பரான பருத்தித்துறை வடை ரெடி ஆகிட்டுது. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கெல்லாம் ஸ்நாக்ஸாக வச்செல்லாம் சாப்பிடலாம். மழை டைம்லெல்லாம் ஒரு டீயோடு இந்த வடை எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.